தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழக வெற்றி கழகத்திலிருந்து கூண்டோடு விலகத் திட்டம், நடிகர் vijay அதிர்ச்சி என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். தமிழக வெற்றி கழகத்திலிருந்து கூண்டோடு விலகத் திட்டம், நடிகர் vijay அதிர்ச்சி என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். கடந்த பத்தாம் தேதி தவெக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெற்றது. அதில் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் பேசுகையில் ஒரு சில மாவட்ட செயலாளர்களை குறிப்பிட்டு, மாவட்டங்களை குறிப்பிட்டு அங்கு சரிவர பணிகள் நடைபெறவில்லை, அவர்களுக்கு போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படாது என்று வெளிப்படையாகவே தெரிவித்தார். அது அந்த மாவட்ட செயலாளர்களுக்கு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தியது. அந்த மாவட்ட செயலாளர்களிடம் தங்களிடம் தங்களுக்கு போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படாவிட்டாலும் கூட தளபதி விஜயின் வெற்றிக்காக உழைக்க வேண்டும் என்று புஸ்ஸி ஆனந்த் கேட்டுக்கொண்டார். இது அந்த குறிப்பிட்ட மாவட்ட செயலாளர்களுக்கு மன வருத்தத்தை கொடுத்துள்ளது. தேர்தல் கனவில் இருந்த அவர்கள் மனம் நொந்து போயுள்ளார்கள். தங்களுக்கு தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படவில்லை என்று முன்கூட்டியே கூறியிருப்பது அவர்களுக்கு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. பல ஆண்டுகளாக விஜய்க்காக நற்பணி மன்றத்தில் இருந்துள்ளார்கள், கட்சிக்காக தங்களை அர்ப்பணித்துள்ளார்கள், நிறைய பொருள் செலவு செலவு செய்துள்ளார்கள். தங்களுக்கு தேர்தல் சீட்டு வாய்ப்பு வழங்கப்படாது என்று கூறியிருப்பது அவர்களுக்கு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. அரசியலுக்கான மாற்றுப்பாதையை அவர்கள் தேட ஆரம்பித்துள்ளதாக கூறப்படுகிறது. பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மீது அவர்கள் அதிருப்தியில் இருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் அவர்கள் கூண்டோடு விலகலாம் என்று கூறப்படுகிறது. இது தவெக தொண்டர்கள் மத்தியில் அதிர்ச்சியை, கவலையை ஏற்படுத்தியுள்ளது.